thethi sollum seithi. August பத்தொன்பது நாற்பத்தி ஓராம் ஆண்டில் அற்புத படைப்பு. அருமைமிகு இயக்குனர் manivannan இயக்கத்தில் வெற்றி விழா நாயகன் மோகன் நடிப்பில் வெற்றி படைப்பாய் மலர்ந்தது இதே நாளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் ilamai kaalangal. sababathiயின் ஒளிப்பதிவு பெரிதும் பேசப்பட்டது அந்நாளில். வித்தியாச கதைக்களமும் திரைக்கதையும் பெரிதும் கவர்ந்து வெள்ளி விழா நோக்கி பயணித்து இசைஞானியின் eeramaanarojavey தாலாட்டோடு இன்று நாற்பத்தி ஓராம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. எட்டாம் ஆண்டில் அருமை படைப்பு. அருமைமிகு இயக்குனர் cheenuramasamy இயக்கத்தில் ஐந்தாம் படைப்பாய் தமிழ் சினிமாவில் தடம் பதித்தது dharma durai. இதே நாளில் இரண்டாயிரத்தி பதினாறில் vijay sethupathyயின் அபார நடிப்பும் tammanahவின் அமைதி நடிப்பும் ஒன்று சேர வித்தியாச கதைக்களத்தோடு யுவனின் இசையோடு பாக்ஸ் ஆபீஸிற்கு பயணித்தது. கவி பேரரசுவின் எந்த பக்கம் பாடலுக்கான தேசிய விருதினையும் வென்று இன்று எட்டாம் ஆண்டில் படக்குழு. வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. அற்புத கலைஞர்கள் பிறந்த நாள். தமிழ் சினிமாவில் அற்புத கதை ஆற்றலால் தன்னிகரில்லா படமான அறம் படைத்த இயக்குனர் கோபி நயினார் போட்டா போட்டியில் துவங்கி பீட்சா, எனக்குள் ஒருவன், பென்சில் என மாயாஜால ஒளிப்பதிவை நிகழ்த்திய ஒளிப்பதிவாளர் sgopiamarnath, தன் வித்தியாச நடிப்பால் தமிழ் திரையுலகில் தனித்தடம் பதித்த நடிகர் கரண் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.